Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு கார்த்திகை தீபத்தை அன்னைக்குன்னு ஒரு துளி எண்ணெய் கூட நம்ம தீபம் வைக்கிற இடத்துல லீக் ஆகாமல், அந்த லீக்கான எண்ணெயை கூட நம்ம கொஞ்சம் கூட வேஸ்ட்டு பண்ணாமல் செம்ம சூப்பராக நம்ம வீட்டில் கார்த்திகை தீபம் அன்னைக்குன்னு தீபம் ஏற்றலாம். சூப்பரான டிப்ஸு. சும்மா வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த பொருளை வச்சு நம்ம வீட்டில் கார்த்திகை தீபம் அன்னைக்குன்னு எப்படி தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த டிப்ஸை எந்த யூடியூபர்ஸுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்துருந்தாலும் உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள், சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து தேங்காயெல்லாம் துருவிட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த கொட்டாச்சி இருக்குது இல்லையா, இதுதான். இதை வச்சு தான் நம்ம வந்து தீபத்தை வந்து இதில் ஏற்ற போகிறோம். இப்போலேருந்து சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம நிறைய தீபம் வைப்போம் இல்லையா, இது மாதிரி நல்லா ஒரு கொட்டாச்சி எடுத்து நம்ம தேங்காயெல்லாம் துருவினதுக்கப்புறம் அப்படியே சும்மா வெயிலில் ஒரு ரெண்டு நாள் காய போட்டுருங்க. காய போட்டு எடுத்து வச்சுக்கோங்க, நல்லா இருக்கும். பச்சையாக வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து கீழே தட்டை மாதிரி தானே யூஸ் யூஸ் பண்ண போகிறோம், அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. இது மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் தீபத்துக்கு நாம் வைக்க போகக்கூடிய ஒரு தட்டம். ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு இது. ஏன்னா என்றைக்குமே தீபத்தை வந்து கீழே வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அன்னைக்கு வந்து கார் கார்த்திகை தீபத்தை அன்னைக்குன்னு தீபத்தை வந்து வெறும் தரையில் வைக்கக்கூடாது. சின்ன இலையாவது கட் பண்ணி வாழை இலையோ இல்லை செம்பருத்தி இலையோ இப்படி இலைகளை வைக்கணும் தான் சொல்லுவாங்க. தீபத்தை வந்து வெறும் தரையில் வைக்கக்கூடாது இல்லையா, அது எல்லாருக்குமே தெரியும் தானே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாழை இலையில் வச்சா கூட ஏதாவது தீபத்துலேருந்து எண்ணெய் லீக் ஆச்சுன்னா அது அப்படியே வந்து டைல்ஸ் எல்லாம் வந்து ஆகும், வழுக்கி விட ஆரம்பிக்கும். இன்னொன்று எண்ணெய் ஃபுல்லாக வேஸ்ட்டும் ஆகும். நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய விளக்கு வாங்குறதுனால ஏதாவது ஒரு ஒரு அஞ்சாறு விளக்குனாலும் நம்ம எவ்வளவு தான் தண்ணியில் ஊற போட்டு வச்சாலும் ஆயில் வந்து லீக் ஆகிட்டே தான் இருக்கும். இது மாதிரி இந்த கொட்டாச்சி வந்து நல்லா உடச்சிட்டு சின்ன சின்ன தட்டமாக எடுத்துட்டு இதை வந்து கீழே வச்சுட்டு நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா இதுலேருந்து தீபத்துலேருந்து எண்ணெய் லீக் ஆனாலும் அந்த கொட்டாச்சிக்குள்ளே தான் அப்படியே நிற்கும், வெளியில் போகவே போகாது. சூப்பராக அந்த தீபத்துக்கு அளவாக குட்டி குட்டி தட்டமாக நம்மளுக்கு வந்து அழகாக உருவாயிரும். பார்க்குறக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு இயற்கை பொருளை வச்சு நம்ம வீட்டில் வந்து ரொம்ப அழகாக தீபம் ஏற்றிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கார்த்திகை தீபத்தை அன்னைக்கிட்டு எல்லார் வீட்லேயும் தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதனால இதை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் இந்த டிப்ஸை. கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போதுமே நம்ம வந்து கார்த்திகை தீபத்துக்கு தான் இல்லை, மற்ற நாள்லாம் நம்ம வந்து வெளியிலலாம் வாசல்ல எல்லாம் தீபம் ஏற்றுவோம் இல்லை, இனி மார்கழி மாதமெல்லாம் வந்துடும் இல்லை, அப்பெல்லாம் கூட இது நம்ம இந்த ஐடியா வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது பாருங்கள், இப்போ ஒரு சின்ன ஒரு தட்டம் மாதிரி தான் வந்து இருக்குது.
இதில் எண்ணெயுமே வந்து கொஞ்சம் கூட லீக் ஆகி வெளியில் வந்தாலுமே இது அப்படியே இதுக்குள்ளே தான் நிற்கும். ஒரு பொட்டு கூட வெளியில் லீக் ஆகி தரையிலேயோ இல்லை வந்து சுவர்லேயோ வந்து எங்கேயுமே எண்ணெய் வந்து வெளியில் படியாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸு. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த டிப்ஸ் எல்லாம் எந்த ஒரு யூடியூபர்ஸுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. என்னோடய ஐடியா எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.